Hello everyone, welcome to Sheiba's Kitchen. 15 நிமிஷத்தில் 3 விதமான நான்வெஜ் ஐட்டம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, எங்களோட மாமியார் ஸ்டைலில் இந்த நான்வெஜ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சு அதில் வந்து 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது சூடானதுக்கப்புறம் 2 பிரியாணி இலை, 4 ஸ்டார் பூ, 2 துண்டு பட்டை, ஜாதி பத்திரி இது எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணி எண்ணெயில் நல்லா பொரிய வச்சுக்கோங்க. இதெல்லாம் எண்ணெய் நல்லா பொரியணும், பட் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அந்த ஃப்ளேவர் வந்து எண்ணெயில் வர அளவுக்கு நம்ம நல்லா பொரிய விட்டுக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாயை கீறி இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பச்சை மிளகாயோட அந்த காரம் வந்து எனக்கு எண்ணெயில் நல்லா இறங்கி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பச்சை மிளகாயை வறுத்துட்டு அது கூட நான் வந்து 2 பெரிய வெங்காயத்தை நீல வாகில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எப்படி வேணும்னாலும் வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து நீல வாகில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயத்துக்கு தேவைப்படுற உப்பை ஆட் பண்ணி நம்ம வெங்காயத்தை நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்க போகிறோம். இது சின்ன ஸ்பூனாக இருக்கிறனால நான் 4 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனில் ஆட் பண்ணும்போது 2 ஸ்பூன் வந்து நல்லா தாராளமாக ஆட் பண்ணிங்கனாலே போதும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது இஞ்சி வந்து இஞ்சை விட பூண்டு வந்து டபுள் மடங்கு இருக்கணும். இப்போ நீங்கள் அரை டம்ளர் அளவுக்கு இஞ்சி எடுத்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு பூண்டு, அந்த மாதிரி பூண்டு வந்து டபுள் the times இருக்கணும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் ரேஷியோ. அதுக்கப்புறம் 3 தக்காளியை வந்து கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். இது வந்து பெரிய தக்காளியாக இருந்ததுனால நான் 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்ததுன்னா நீங்கள் 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற அளவு எல்லாமே வந்து அரை கிலோ மட்டன் செய்கிறதுக்கான அளவுகள். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் இதெல்லாம் நம்மளுக்கு நல்லா குக்காகி வந்திருக்கணும். பச்சை வாசனை எல்லாமே போகணும். அந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் தான் இன்றைக்கி ரெசிபியோட ஹீரோ. இவரை இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா கழுவிக்கோங்க. நீங்கள் மட்டன் வாங்கும்போது சப்போஸ் நீங்கள் கொழுப்பு பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு 2-3 ஸ்ட்ரிப்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம 3 ஐட்டம் செய்ய போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதில் முக்கியமான ஐட்டம் மட்டன் சூப்பு தான். அந்த மட்டன் சூப்பில் இந்த கொழுப்பு இருந்ததுன்னா நம்மளுக்கு அந்த கடையில் சாப்பிட்ற மாதிரியே அந்த மேலே வந்து நம்மளுக்கு அந்த ஃபேட் லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகி நல்லா வரும். ஸோ கொழுப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மட்டன் சேர்க்கும் போது தண்ணி எதுவுமே நான் ஊற்றலை. இப்போ வந்து புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் கொஞ்ச நேரம் இதை அப்படியே குக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா மட்டன்லேருந்து அதுவாகவே கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும். அது கூட நீங்கள் அப்படியே இந்த புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா கிளறி விட்டு அந்த ஃப்ளேவர் இறங்குற அளவு கிளறி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் கிளறிக்கோங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் ஒரு சொம்பளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நிறையவே தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மட்டன் சூப்பாக எடுக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் நீங்கள் தண்ணி ஒரு சொம்பளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் நம்மளுக்கு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் விட்டுக்கோங்க. உங்கள் குக்கருக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் விசில் விட்டுக்கலாம். என்னோடய குக்கரில் நான் 3 விசில் விடுறேன். இது ஏன்னா எல்லா ஆட்டுக்கறின்னு சொன்னதுனால நான் 3 விசில் விட்டேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இப்போ இந்த குக்கர்லேருந்து விசில் வரத்துக்குள்ள நம்ம தேங்காய் ரெடி பண்ணி வச்சிடலாம். தேங்காய் கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மிளகு, கொஞ்சமாக வந்துட்டு கசகசா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. திப்பி திப்பி இல்லாமல் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு குக்கர்லேருந்து விசிலெல்லாம் போயிடுச்சு. மட்டன் நம்மளுக்கு குக்காக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். நான் வந்து மட்டன் வந்து ஃபஸ்ட்டு குக் ஆகிருக்கான்னு செக் பண்ணுறேன். மட்டன் எனக்கு ரொம்பவே சூப்பராக வந்து குக் ஆகிருக்குது. சப்போஸ் மட்டன் வந்து உங்களுக்கு பிடிச்சி பார்க்குறதுக்கு சூடாக இருந்தது இல்லை கஷ்டமாக இருந்தனாலும் ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நைஃப் வச்சு சின்னதாக கட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் கட் பண்ணி பார்த்தா எனக்கு மட்டன் வந்து ரொம்பவே சூப்பராக குக் ஆகிருக்குது. இப்போ நீங்கள் வீட்டில் குழந்தைங்க வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் குக் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக சூப் எடுத்து அது கூட ரெண்டு மூணு துண்டு வந்து மட்டன் எடுத்து வச்சுட்டு அதை நீங்கள் அரைச்சி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதாவது ஒரு வயசுக்கு மேலான சின்ன பசங்களுக்கு கொடுக்கலாம். இது கூட நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணி சாப்பிடும் போது மட்டன் சூப்பு வேறு லெவலில் இருக்கும். டக்குன்னு நம்ம வீட்டுக்கு விருந்தாடிங்க வந்துட்டாங்க, நம்ம எதாவது சமைக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபீஸ்க்கு போகலாம். ஸோ டக்குன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நீங்கள் இது எல்லாமே குக் பண்ணிடலாம். அதை இந்த மட்டன் சூப்பை நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதை குடிச்சிட்டு இருக்க டைமில் நீங்கள் மட்டன் குழம்பும் மட்டன் வறுவலும் ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் மட்டன் வறுவலுக்கு பீசஸாக எடுத்துக்கிறேன், தனியாக எடுத்துக்கிறேன். வறுவல் செய்கிறதுக்கு தனியாக எடுத்துக்கிறேன். நல்லா எலும்பு இல்லாமல் வெறும் பீஸாக இருக்கிறது மட்டும் ரெண்டாக தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். எனக்கு தேவைப்படுற அளவுக்கு மட்டன் பீசஸாக நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். பேலன்ஸ் எல்லாமே நம்ம அப்படியே குழம்பா வைக்க போகிறோம். அதாவது இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நம்ம சாப்பாடோட நிறைய குழம்ப ஊற்றி அப்படி பிசைஞ்சு நிறைய சாப்பிட்ற மாதிரி கிராமத்து ஸ்டைலில் நல்லாவே இருக்கும். இப்போ இது கூட நான் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி லம்ப்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மோஸ்ட்லி தண்ணியாக இருக்கும் போது நீங்கள் இதை ஆட் பண்ண, அதாவது மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணும் போது நம்மளுக்கு லம்ப் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அது இல்லாமல் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய், நான் அரை மூடி தேங்காய் அரைச்சேன். அதில் நல்லா குழிக்கரண்டி அளவுக்கு 3 குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதெல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு டேஸ்ட் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் கரெக்டாக இருந்தது அப்படின்னா இதை போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிய விட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து உப்பு காரம் எல்லாமே சரி பார்த்துட்டேன். எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் நான் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்மளுக்கு குழம்பு இந்த அளவுக்கு தண்ணியாக தான் நம்மளுக்கு வரும். சப்போஸ் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது மட்டன் உங்களுக்கு வேகலைன்னா இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மட்டன் வறுவலுக்கு அந்த மட்டன் பீசஸ் எல்லாம் வச்சுட்டு அது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் வறுவல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய், அது போக ஒரு குழிக்கரண்டி நம்ம பேலன்ஸ் வச்சுருந்ததை இந்த வறுவலுக்கு ஆட் பண்ணிக்க போகிறோம். இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பக்கட்டும் நல்லா ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். பட் நம்ம குக் பண்ணி குக் பண்ணி நம்ம வறுவல் ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா சிம்மில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மிளகாய்த்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணோம் இல்லைங்களா, மஞ்சத்தூள் மல்லித்தூள் ஆட் பண்ணோம்ல, அதோட பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சு பரட்டி பரட்டி விட்டு குக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து குக் பண்ணுங்கள். அப்பப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றி ஆயில் ஊற்றி பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா நம்மளுக்கு மட்டன் வறுவல் தயாராகிடும். இப்போ நான் வந்து உங்களுக்கு தனித்தனியாக காட்டுறதுனால எனக்கு இவ்வளோ டைம் எடுக்குது. இல்லைனா நீங்கள் மட்டன் குழம்பு ஒரு பக்கம் வறுவல் ஒரு பக்கம் வச்சு இது ரெண்டுத்தையுமே சைமல்டேனியஸ்லி செஞ்சீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னுமே சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ புளிப்புக்காக அரை எலுமிச்சை பழத்தை அது கூட புளிஞ்சு ஊற்றிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு உப்பு புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இந்த கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். நான் வந்து மட்டன் வறுவலாக செய்ய போகிறேன். அதனால் நான் வந்து இதை இன்னும் குக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சிம்மில் வச்சு குக் பண்ணுறேன். அப்பப்போ வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கிளறி கிளறி விட்டு குக் பண்ணிக்கோங்க. இது இந்தளவுக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு குக் ஆகிற அளவு ஸ்டேஜில் இருக்கும் போது அரை வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். ட்ரஸ்ட் மீ, இந்த மாதிரி கடைசியாக நம்ம வெங்காயம் ஆட் பண்ணி சமைக்கும் போது, அதாவது இந்த வறுவல் ஐட்டமுக்கு செய்யும் போது நல்லாவே இருக்கும். அந்த வெங்காயத்தோட அந்த க்ரன்ச்சினஸ் வந்து நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு ஃபீல் ஆகும். இப்போ இந்த மசாலாஸ் எல்லாமே குக்காகி இந்த ஆனியனும் நம்மளுக்கு குக்காகி வர அளவுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி பரட்டி பரட்டி விட்டு எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி ஃபைனலி நான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன். அதாவது சிம்மில் வச்சு பரட்டி பரட்டி விட்டு. இப்போ நான் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நெய் ஆட் பண்ணி நீங்கள் குக் பண்ணிங்கன்னா, அதாவது மட்டனில் வறுவலுக்கு இந்த மாதிரி ஆட் பண்ணி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போது எனக்கு காரம் வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். காரம் கொஞ்சம் தூக்கலாகவே இருந்தது. அதனால் நான் வேறு எதுவும் ஆட் பண்ணலை. இப்போ உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகுத்தூளும் கொஞ்சமாக சோம்புத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி சாப்பிடும் போது அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு கடைசியாக அந்த காரம் ப்ளஸ் அந்த சோம்போட அந்த ஃப்ளேவர் இதெல்லாம் நம்ம சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தண்ணியாக குழம்பு கூட இந்த வறுவல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான் நம்மளோட மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், மட்டன் சூப் இது எல்லாமே நம்மளுக்கு தயாராகிடுச்சு. மட்டன் குழம்பு மட்டும் சாப்பிடாம அது கூட ஒரு வறுவலையும் போட்டு சாப்பிட்டோம்னா அப்படியே கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் சூப்பு எல்லாம் ஆட் பண்ணி சாப்பிடும் போது ஒரு ஃபுல் லஞ்ச் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். இது எல்லாமே நம்ம 15 to 20 மினிட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். Thank you, thanks for வாட்சிங்.